அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த புரட்டாசி மாதம் மிகப்பெரிய ஒரு சிறப்புகளை மகிமைகளை கொண்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் இந்த மாதம், அதாவது புரட்டாசி மாதம் பிறந்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாத பிறப்பன்று பௌர்ணமி திதியும் இணைந்து வருகிறது. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா சந்திர கிரகணத்தோடு மகாலயபட்ச ஆரம்பமும் புரட்டாசி மாதம் இருக்கு. அதிலும் சிறப்பாக பெருமாளுக்குரிய ஒரு அற்புதமான மாதமாக புரட்டாசி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி மாதத்தில் நாம் விரதம் இருந்து பெருமாளுக்குரிய விரத வழிபாடுகளை மேற்கொண்டு நாம் பூஜித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அதீத பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் சொல்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா பெருமாளுக்கு உகந்த மாதமான புரட்டாசி மாதத்தில் நாம் எவ்வாறு பெருமாளினுடைய முழு தரி பெருமாளினுடைய முழு பரிபூரண அருளையும் நாம் அடையிறதுக்கு நாம் எப்படி இந்த விரதத்தை கடைபிடிக்கணும், புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்புகள் என்ன, மகிமைகள் என்ன, அவரினுடைய கடைக்கண் பார்வை நம்ம மேலே படணும் அப்படின்னா, நம்மளுடைய அனைத்து வித துன்பங்களும் விலகணும் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய சுவாரஸ்யமான தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதத்தை புண்ணியம் நிறைந்த மாதமாக கொண்டாடத்துடன் பெரு மிகப்பெரிய கொண்டாடத்தை கொண்டாட்டங்களோடு நாம் வந்து இந்த புரட்டாசி மாதத்தை வரவேற்போம். ஏன் அப்படின்னா புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய மாதம். அதிலும் பெருமாளுக்கு உரிய ஒரு மாதம். ஏன்னா புரட்டாசி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு மகத்துவம் நிறைந்தது. முதல் சனி, இரண்டாம் சனி, மூன்றாம் சனி, நான்காம் சனி அப்படின்னு ஐந்து சனிக்கிழமைகளும் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அற்புதம் நிறைந்த கிழமைகள். அந்த கிழமைகளில் நாம் பெருமாளுக்கு படையலிட்டு வ அவரை வந்து பூஜித்து வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நமக்கு அதீத நன்மைகள் உண்டாக பெறும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுக்க நாம் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுறதும் பெருமாளை பிரார்த்தனை செய்யறதுனால அனைத்து வளமும் தந்தருளும் அப்படிங்கிறதும் ஐதீகமாகவே இருக்கிறது. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கேன் அப்படின்னு அருளி இருக்காரு மகாவிஷ்ணு. ஆனால் புரட்டாசி மாதத்தை பெருமாள் மாதம் என்றே போற்றி நாம் வணங்குகிறோம். ஆடி மாதம் எப்படி அம்பிகைக்கு உரிய மாதமோ அதே மாதிரி புரட்டாசி அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவுக்கு உரிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி வந்துவிட்டாலும் அசைவ உணவுகளை ஒதுக்கி வைத்து விடுவாங்க பக்தர்கள். புரட்டாசி மாதத்துல திருமாலின் திவ்ய திருநாமங்களை சொல்வதே புண்ணியம் அப்படின்னு சொல்கிறது விஷ்ணு புராணம். கேசவா என்றோ மதுசூதனா என்றோ நாராயணா என்றோ எப்படி சொல்லி அழைத்தாலும் அவை நமக்கு பெரும் புண்ணியத்தை கொடுக்க வல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். புரட்டாசி மாதத்துல தான் நாம வெங்கட்ராமா கோவிந்தா அப்படின்னு உச்சரிப்பது பெரும்பாலானோரின் வழக்கம். அது மட்டும் இல்லாம அந்த காலத்துல கையில செம்புடன் நெற்றியில திருமண் வைத்து கொண்டு வெங்கட்ராமா கோவிந்தா அப்படின்னு சொல்லிக்கொண்டே வீட்டுக்கு வீடு போய் அரிசியை பெறுவாங்க. ஒரு உஞ்சவிருதி போல் இப்படி யாசகமாக பெற்ற அரிசியை அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு வழங்குவாங்க. இப்படி உஞ்சவிருத்தி போல் வெங்கட்ராமா கோவிந்தா என்று சொல்லிக்கொண்டே ஒவ்வொருவரின் வீட்டு வாசல்லையும் நிற்கும் போது நமக்குள் இருக்கிற கர்வம், ஆணவம் எல்லாமே காணாமல் போய்விடும். கடவுளுக்கு முன்னே எல்லோரும் சமம் என்ற நிலை உருவாகும். புரட்டாசி மாதம் முழுவதும் தினமும் காலையில அப்படி இல்லைன்னா மாலையில விஷ்ணு சகஸ்கர நாமம் பிரயாணம் செய்தாலோ அல்லது ஒலிக்க விட்டு கேட்டாலோ நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே பறந்தோடிவிடும். அதே போல புரட்டாசி முழுவதுமே தினமும் துளசி தீர்த்தம் பருகி வந்தால் நம்மளுடைய ஆன்மாவும் மனமும் சுத்தமாகும். தீய சக்திகள் நம்மை எக்காரணத்தை கொண்டும் அண்டாது அப்படிங்கிறது ஐதீகம். சூரியனுக்கு உரிய நாள்ல தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் பிறப்பது ரொம்பவே சக்தி வாய்ந்தது. வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு தினமும் கையளவு துளசியை சார்த்தி இரண்டு கற்கண்டை நைவேத்தியம் செய்து ஆத்மார்த்தமாக வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டியதை எல்லாத்தையும் தந்தருள்வார் வெங்கட் வெங்கடவன். கவலைகள்ல இருந்தும் துக்கத்துல இருந்தும் போக்கி அருள்வார் மகாவிஷ்ணு. எல்லா வளமும் நலமும் தந்து இனிதே வாழ செய்வார் ஏழுமலையான் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான மாதம். இந்த மாதத்துல வரக்கூடிய விரதங்கள், நாம செய்யக்கூடிய வழிபாடுகள் அப்படிங்கிறது அதீத பலன்களை நமக்கு தரும். பெருமாளினுடைய பரிபூரண அருளை நமக்கு வாரி வழங்கும் சொல்லலாம். பாவங்களையும் துன்பங்களையும் போக்கி சுகபோகமான வாழ்க்கையை தரும் புண்ணிய மாதம் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மட்டும் கிடையாது, அம்பிகைக்கும் உரிய மாதமாக அமையறதுனால இது தெய்வீக அருள் நிறைந்த அற்புத மாதமாக கருதப்படுது. இதனால புரட்டாசி மாதத்துல செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு பல கட்டுப்பாடுகளும் நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்காங்க. புரட்டாசி மாத காலநிலையில மாற்றம் ஏற்படும் மாதம் அப்படிங்கிறதுனால, தெய்வ சிந்தனையில இருக்க வேண்டிய மாதம் அப்படிங்கிறதுனாலையும் இந்த மாதத்துல அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்க்கைக்கு வாழ்க்கையை நல்ல வழிக்கு எடுத்து செல்லும் மாதம் அப்படிங்கிறதுனால புரட்டாசி மாதம் தனிச்சிறப்பு வாய்ந்த மாதமாக கருதப்படுது. தமிழ் மாதங்களில் சிறப்பு வாய்ந்த புண்ணியம் தரக்கூடிய மாதங்களில் ஒன்று புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே ஒரு மாதத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம், திதி, கிழமை ஆகியவை தான் சிறப்பானதாக இருக்கும். ஆனால் மாதத்தின் அனைத்து நாட்களுமே சிறப்பு பெற்று புண்ணிய பலன்களை தரும் மாதங்களில் ஒன்று தான் புரட்டாசி மாதம். இது தெய்வ அருள் மட்டும் கிடையாது, முன்னோர்களின் அருளையும் நமக்கு பரிபூரணமாக பெற்றுத்தரும். புரட்டாசி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாடும் வழங்கக்கூடிய தானமும் முன்ஜென்ம பாவங்களை நீக்கி வாழும் காலத்தில் மகிழ்ச்சியையும் வாழ்க்கைக்கு பிறகு இறைவனின் திருவடியில் இருக்கக்கூடிய பாக்கியமும் கிடைக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி மாதத்தில் நாம் விரதம் இருந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் கன்னி ராசியில் பயணிக்கக்கூடிய மாதமான புரட்டாசி மாதத்தினுடைய முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரை எந்த நாளில் நாம் என்ன செய்தாலும் அதற்கு ஒரே மாதிரியான பலன் கிடைக்கும். புரட்டாசி பெருமாளுக்குரிய மாதமாகும். இந்த மாதம் முழுவதும் பெருமாளை நினைத்து விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட புரட்டாசியில வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல விரதம் இருந்து பெருமாளை நினைத்து மனதார வழிபாடு செய்தால் ஏகாதசி விரதம் இருந்து வழிபட்ட புண்ணியமும் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலனும் கிடைத்துவிடும். மாதங்கள்ல நாம் மார்கழி என பகவான் கிருஷ்ணர் கீதையில் குறிப்பிட்ட மார்கழிக்கு இணையான தெய்வீக தன்மை கொண்ட மாதம் புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி மாதத்துல தான் பித்ருக்களின் ஆசையை பெறுவதற்குரிய மகாலயபட்சமும் மகாலய அமாவாசையும் வருகிறது. மகாலயபட்சத்தின் பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறதும் பிறருக்கு தானங்கள் வழங்குவதும் நம்முடைய பல தலைமுறை பாவங்களை போக்கக்கூடியதாகும். அதோடு நம்முடைய சந்ததியினரின் வாழ்க்கை சிறப்பாக அமையும். இது உதவும் அப்படின்னு சொல்லலாம். மகாலயபட்சத்தின் பதினைந்து நாட்களும் நம்முடைய முன்னோர்கள் அனைவருமே பித்ருலோகத்துல இருந்து பூமிக்கு வந்து நம்முடன் தங்கி இருந்து நாம செய்யக்கூடிய வழிபாடுகள், தர்ப்பணங்கள் ஆகியவற்றை ஏற்று ஆசி வழங்குவதாக ஐதீகமாகவே இருக்கிறது. புரட்டாசி மாத பெருமாளை வழிபடுவதற்கும் முன்னோர்களை வழிபடுவதற்கு மட்டுமல்ல, உலகை காக்கும் ஜெகன் மாதாவான அம்பிகைக்குரிய மாதமும் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி மாதத்துல தான் அம்பிகைக்கு உரிய நவராத்திரி திருநாளும் வரும். மகாலய அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய ஒன்பது நாட்களும் நவராத்திரி பண்டிகையாக அம்பிகையை பல்வேறு வடிவங்கள்ல கொண்டாடும் காலமாகும். தெய்வீக அருளை முழுமையாக பெறுவதற்குரிய அற்புதமான மாதம் புரட்டாசி அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதத்துல உலக இன்பங்களுக்குரிய சுபகாரியங்கள் போன்றவற்றை நடத்த மாட்டாங்க.
புண்ணிய மாதமான புரட்டாசி மாதம் இந்த ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி துவங்குகிறது. புரட்டாசியின் முதல் மற்றும் கடைசி ஆகிய இரண்டு நாட்களுமே பௌர்ணமி திதியாக அமையறதுனால இந்த நாளில் செய்யப்படக்கூடிய சத்தியநாராயண பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே அமையப்படுகிறது.